விநாயகர் சதுர்த்திக்கு பூவரச இலை கொழுக்கட்டை செய்கிறதுக்காக நான் பறிக்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே மரம் இருக்குது, இலை பறிச்சுக்கலாம்.
ஹாய் உறவுகளே, வணக்கம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். கொழுக்கட்டை வந்து என்ன கொழுக்கட்டை செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து அச்சுலலாம் செய்யலை. பூசண இலை இருக்குல்ல, பூவரசம் இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இலையில பூரணம் பண்ணி நம்ம எப்படி கொழுக்கட்டை செய்கிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, நம்ம போய் இலை போய் ஒடிச்சிட்டு வந்துடுவோமா? பூவரச இலை ஒடிச்சிட்டு வந்துடலாம் வாங்க.
இப்போ பூவரச இலையை பறித்து நம்ம கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு படைச்சிட்டு குழந்தைகளுக்கு கொடுப்போம், அக்கம் பக்கம் சொந்தங்களுக்கும் கொடுக்கலாம். வாங்க கொழுக்கட்டை செய்யலாம்.
இப்போ பாருங்கள், நான் பூவரச இலையில தான் மாவு எடுத்து உருட்டி தட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து பூரணம் வந்து நம்மளுக்கு கொழுக்கட்டை எவ்வளோ சைஸோ அந்த அளவுக்கு நம்ம பூரணத்தை இப்படி வச்சுக்கணும். நல்லா அடம்பாக வச்சுக்கிட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து பூரணம் உள்ளே இருக்குது அப்படின்னாவே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே பாருங்கள், நம்ம எப்படி மடிச்சுக்கணும். நாங்களாம் சின்ன வயசில் இது மாதிரி பூவரச இலையில கொழுக்கட்டை அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். இது மாதிரி நம்ம எல்லா இலைகளையும் மடிச்சுக்கலாம். இப்போ நம்ம பூரணம் உள்ளே இருக்குது. நம்ம மாவுக்கு வந்து பச்சரிசியும் புழுங்கரிசியும் கலந்து கழுவி காய வச்சு நான் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன் மிஷின்லேயே. இப்போ இதுதான் கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை. பாருங்கள், நான் எல்லாம் தட்டி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம பூரணம் மடிச்சிருவோமா? இப்போ பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையிலையும் நம்ம வந்து பூரணம் வச்சுருக்கோம். இதை எப்படி மடிக்கிறோங்கிறத நான் மடித்து இட்லி பானையில் வச்சுக்கிட்டே உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஓகே, இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டையிலையும் பூரணம் வச்சுருக்கோம். இதை இட்லி பானையில் மடித்து வைக்கிறது எப்படின்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் வாங்க. பூரண கொழுக்கட்டைனா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே பூரண கொழுக்கட்டை பிடிக்கும். அதே நேரத்தில் விநாயகருக்கு பூரண கொழுக்கட்டை வச்சு படைக்கிறது சம்பிரதாயம்.
தண்ணி ஊற்றிக்கிடுவோம். போதும், சின்ன இட்லி பானை தானே, அதனால் தண்ணி போதும். இது மாதிரி மடிச்சுக்கணும்.
இப்போ எல்லா கொழுக்கட்டையும் நம்ம வச்சாச்சு. இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பிள்ளையாருக்கு விநாயகர் சதுர்த்தி பூரண கொழுக்கட்டை ரெடி. வாங்க இப்போ நம்ம வேக போய் இண்டக்ஷனில் வச்சு அவிச்சிருவோம்.
எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு
இப்போ கொழுக்கட்டை நம்மளுக்கு இண்டக்ஷனில் வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? இன்னும் வேகணும், இப்போ தானே வச்சுருக்கோம், இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். சுடுது,
இப்போ சொல்லு, இப்போ சொல்லு.
சூப்பராக வெந்துருச்சு கொழுக்கட்டை. இந்த பாரு
தொடர்ந்து காட்டுங்கவா.
கொழுக்கட்டை வெந்துருச்சு செல்லப்பிள்ள.
ம்
தாத்தா வளைச்சிட்டு வா, சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம்.
ம்
இலை கொழுக்கட்டை.
ஆ
ஆ
திறந்து காட்டுங்கவா.
கொழுக்கட்டையை திறந்து காட்டவா?
ம்
சூடாக இருக்குடி செல்லம், இரு திறந்து காட்டுறேன். காட்டுங்க. உள்ள பூர்ணம்லாம் இருக்கா? அதான் சுடுது.
ம்
தியா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடலாமாவா?
ஆ சாப்பிட்லாம்ப்பா. இந்த மாதிரி கொழுக்கட்டை வெந்துருச்சு.
ம்
இங்கே பாரு பூர்ணம் பாரு, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குவா.
ஆ சாப்பிட்லாமா?
ஆ
இரு அம்மா சாப்பிட்டு காட்டவா?
ம்
ம் சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் சதுர்த்தி என்றாலே நம்மளுக்கு பூர்ண கொழுக்கட்டை நினப்பு நம்ம மனசில் நினச்சி நிற்கணும். அது மாதிரி கொழுக்கட்டை வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.